இன்று இரு அரசு பேருந்துகள் ஒன்றோடு ஒன்று மோதிக்கொண்டு மிகப்பெரிய ஒரு விபத்தினை உருவாக்கியுள்ளது. அதை பற்றி தான் இந்த காணொளி. அதாவது காரைக்குடியில் இருந்து திண்டுக்கல் நோக்கி ஒரு அரசு பேருந்தும், அதே வழியாக காங்கயம் டு காரைக்குடி வந்த ஒரு அரசு பேருந்தும் இன்று நேருக்கு நேர் மோதிக்கொண்டது. இதன் காரணமாக திருப்பத்தூருக்கும் பிள்ளையார்பட்டிக்கும் இடையில் விவேகானந்த காலேஜ் சமத்துவரம் என்ற இடத்தில் இந்த விபத்து நடந்திருக்கின்றது. இந்த விபத்துக்கான முழு காரணம் என்னவென்றால், டிரைவர்கள் இன்றைக்கு இக்கட்டான சூழ்நிலையில் தனது பேருந்தினை இயக்கி கொண்டிருக்கின்றார்கள். காரணம், இன்றைக்குள்ள அனைத்து துறைகளும் பிரைவேட் மூலமாக செயல்படுகின்றது. தனியார் மயமாக்கப்பட்டதே இதற்கு காரணமாக முழுவதுமாக காணப்படுகிறது. காரணம், நம்மளது கவர்மெண்ட் வண்டியானது இரண்டு மணிக்கு போய் கொண்டிருக்கும் பொழுது பின்னாடி ஒன்று ஐம்பதுக்கெல்லாம் பிரைவேட் பஸ் வந்து பின்னாடி வந்து கொண்டிருக்கின்றது. இவர்களுக்கு இடையில் இந்த பத்து நிமிட இடைவெளி மட்டுமே தான். இந்த பத்து நிமிட இடைவெளியில் இவர்கள் இரண்டு மணிக்கு தன்னுடைய கலெக்ஷன் என்ன என்பதை நிர்வாகத்தில் காட்ட வேண்டும். அதே நிர்வாகத்திடம் காட்ட வேண்டிய பின்னாடி வரும் தனியார் பேருந்துகள் அவர்களும் இதே கட்டாய சூழ்நிலையில் அவர்களும் கணக்கு காட்ட வேண்டும். அப்பொழுது கவர்மெண்ட் வண்டி அந்த கணக்கில் இருந்து தவறும் பட்சத்தில் அவர்கள் கேள்வி கேட்கிறார்கள். தனியார் வண்டி கொடுக்க வேண்டிய வசூலை தாங்களால் ஏன் கொடுக்க முடியவில்லை என்ற ஒரு நிபந்தனைக்கான கேள்விக்கு உட்படுகிறார்கள். இதற்காக அவர்கள் என்ன செய்கிறார்கள், பின்னாடி வரும் ஒன்று ஐம்பதுக்கு வரும் பிரைவேட் பஸ்ஸானதை இந்த நம் நம்மளை ஓவர்டேக் பண்ண விடாமல் இந்த பத்து நிமிட கேப்பில் இரண்டு மணிக்கு சரியாக அந்தந்த இடத்தில் ஆட்களை ஏற்றி கொண்டு கலெக்ஷனை காட்ட வேண்டும் என்ற கட்டாய சூழ்நிலையில் இன்றைக்கு அனைத்து டிரைவர்களும் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களின் செயல்பாடுகளும் அவர்களின் தூக்கமின்மையும் அவர்களின் ஓவர் டியூட்டியும் இன்றைய அளவு அதுதான் நடந்து கொண்டிருக்கின்றது. அப்ப பின்னாடி வரும் பிரைவேட் பஸ்ஸானது இவர்களை ஓவர்டேக் செய்ய வேண்டும், அவர்களை விட இவர்கள் டிக்கெட்டு ஏற்ற வேண்டும் அந்த கண்டிஷன் தான் இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. நம்ம பொதுவாகவே காண வேண்டிய ஒரு நிகழ்ச்சியை நம்ம பார்த்து கொண்டே இருப்போம். எப்ப பொழுது பார்த்தாலும் பிரைவேட் பஸ்காரர்களுக்கும் கவர்மெண்ட் பஸ்காரர்களுக்கும் இடையே தகராறு ஒவ்வொரு ஊரிலும் நடந்து கொண்டிருக்கின்ற இருக்கின்றது. இது முழுக்க முழுக்க நாம் அன்றாட பார்க்கும் காட்சி. அப்படி இருக்கும் பொழுது இவர்கள் இந்த டைமிங், அதாவது பத்து நிமிட இடைவெளியில் இவர்கள் சில பஸ் ஸ்டாப்புகளில் உள்ள ஆட்களை ஏற்றி கொண்டு அதற்கான கலெக்ஷனை காட்ட வேண்டும் என்பதற்காகவே இவர்கள் மிகவும் அந்த பத்து நிமிட கேப்பில் வேகமாக செல்கிறார்கள். அப்பொழுது சின்ன கவனம் திசை திரும்பினாலும் எகுத்தே எகு அதாவது எதிரே வரும் வண்டியாக இருந்தாலும் சரி, ஆட்களாக இருந்தாலும் சரி, பைக்காக இருந்தாலும் சரி, ஒன்றோடு ஒன்று மோதி செல்கின்றன. இதனால் இந்த விபத்து அதிகமாக நடக்கின்றன. இதற்கு காரணம் என்னவென்றால், ஒரு பொதுவாக வேகப்பட்டு கட்டுப்பாட்டு கருவி அப்படின்றதை நாம் இணைக்கப்பட வேண்டும். ஒன்று, இந்த கவர்மெண்ட் வண்டியானதும் பிரைவேட் வண்டியானதும் ஒரு சரியான அளவீடு முறையில்தான் செல்ல வேண்டும் என்ற ஒரு நிபந்தனையை கொண்டு வர வேண்டும். எழுபதுக்கு மேலே அல்லது எண்பதுக்கு கீழே போகக்கூடாது அப்படின்ற ஒரு கட்டுப்பாட்டு கருவி இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் இந்த விபத்தினை நாம் முழுமையாக தடுக்க முடியும். இப்பொழுது நாம் சிந்திக்கப்பட வேண்டியது ஒன்றே ஒன்று என்னவென்றால், கவர்மெண்ட் சம்பந்தப்பட்டதை கவர்மெண்ட் தான் நடத்த வேண்டும். அரசாங்க துறையினானதை அரசாங்க துறை தான் எடுத்து நடத்த வேண்டும். அதை தனியார் மயமாக்குதல் அல்லது பிரைவேட்டுக்காக நம்ம அதை கொடுப்ப கொடுப்பதன் மூலம் நமக்கு பழம்பெரும் விபத்துகளை நாம் சந்திக்க நேரிடும். இனி வரும் காலங்களிலும் இதே போல் அதிகமாகிக் கொண்டேதான் இருக்கும் தவிர இதற்கு குறைவதற்கான வழிகள் இல்லை. ஏன் என்றால் இன்றைக்கு கவர்மெண்ட் வண்டியில் குடைபிடித்து கொண்டு போக வேண்டிய சூழ்நிலை உள்ளது. ஏனால் பேருந்துகளில் மழை உள்ளே பொழிந்து கொண்டிருக்கின்றது, உள்ளே உள்ளவர்கள் அனைவரும் கொடை பிடித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அப்பொழுது சரியான பராமரிப்பு இல்லை. அது ஒரு புறம் இருந்தாலும் நமக்கும் தனியார் மயமாக்கிய பேருந்துகளுக்கும் இடையில் ஏற்படக்கூடிய இந்த குளறுபடிகள், இந்த நெருக்கடிகள், இந்த போட்டிகள் அனைத்தும் நம்மளை கொண்டு போய் எங்கே தள்ளிவிடும் என்றால் இந்த ஆக்சிடென்ட், அதாவது விபத்து அப்படின்ற ஒரு முழுக்க முழுக்க அந்த விஷயத்துல போய் நம்மளை நிப்பாட்டி விடுகிறது. இதை முழுக்க நாம் தவிர்க்க வேண்டும் என்றால் கவர்மெண்ட் ஆனது தனியார் மயமாக்குதல் அனைத்தையும் திரும்ப பெற வேண்டும். இவர்களுக்கான ஒரு நிபந்தனையை வழங்க வேண்டும். இந்த கட்டுப்பாட்டு கருவியை வழங்க வேண்டும். இவ்வளவு வேகத்தில் போக வேண்டும் என்பதை நாம் வந்து உணர வேண்டும், அதை உணர்த்த வேண்டும். ஆகவே இன்னைக்கு உள்ள டிரைவர்களுக்கு இருக்கிற நெருக்கடியும் அவர்களுக்கு பதவியின் அழுத்தமும் இவை இரண்டும் தான் இதற்கான காரணம். முழுக்க முழுக்க நமக்குள்ளே நடக்கும் போட்டிகள், அதாவது தனியாருக்கும் கவர்மெண்ட்டுக்கான போட்டிகளினால் தான் இந்த விபத்து நடக்கின்றன. இவற்றை நீங்கள் சரியான ஒரு தெளிவான ஓட்டுநர்களிடம் விசாரித்தால் இந்த உண்மை முழுக்க முழுக்க உங்களை வந்து சென்றடையும்.